இவ்வளோ மழையிலையும் நம்ம ஆள் பாருங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கான்னு. அவனுக்கு குளிக்க மட்டும்தான் பிடிக்காது, ஆனால் மழையில் நனையிறது அவ்வளோ பிடிக்கும். இப்படி ஒரு மழையில் வாக்கிங் போகிற ஒரே ஆள் நம்ம ராக்கி பாயாக தான் இருப்பான். இந்த ராக்கி பாயை பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
இங்க வா, இங்க வா, இங்க வா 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 வா. மழையில் எங்கே போகிற நீ? பைக்கில் போகலாம் வா. வா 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 வா. எங்கே போன மழையில் நீ? எங்கடா போன மழையில்? டேய், சுவிட்சு பண்ணி சுவிட்சு போயிட்டு வந்தியா? சுவிட்சு போயிட்டு வந்தியா? இங்கே பாரு, இங்கே பாரு, ஏறு மண்டி வண்டியில் ஏறு. ம் இங்கே பாருடா, வண்டியில் ஏறிட்டியா? போகணுமா? பைக்கில் போகலாமா? போகலாமா? பைக்கில் போகலாமா? பைக் சாவி எத்தனை வரட்டா? போகலாம். பைக்கில் போகலாமா?